துணிச்சல் அப்படின்லாம் புதுசாலாம் எங்க இருந்தெல்லாம் வரவே வராது. என் தமிழ் சமூகத்தினுடைய ஆணி வேறே துணிச்சல் தான். எங்க மண்ணே போராட்ட மண் தான்.
தெரியப்படுத்துறதை விட செய்திகளை உருவாக்குறதை தான் வந்து நிறைய பத்திரிகைகள் இன்னைக்கு பண்ணிட்டு இருக்காங்க. நமக்கு நல்லாவே தெரியும், அந்த பத்திரிகையோட பேரை சொல்கிறதுக்கு கூட நிறைய நிறைய பேர் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா கொஞ்சம் அசிங்கப்படுவாங்க.
இதயம்ன்றது எங்க இருக்கு? இதயத்துல ஆன்மாவுடைய பார்ட் எது அப்படின்னு கேட்டாராம். அவருக்கு தெரியல. இல்ல இதெல்லாம் உங்களுக்கு புரியாது அப்படின்னு சொன்னாராம். நீங்க நாத்தியவாளா இருக்கீங்க, ஏன்னா அவளே தான், ஆனா நீங்க நாத்தியமா பேசிட்டு இருக்கீங்க, இதெல்லாம் எங்களுக்கு செட் ஆகாது அப்படின்னு சொன்னாராம்.
இப்போ மோடி வந்து தமிழ்நாட்டுக்கு வரணும்னு கனவுல நினச்சா கூட என்ன ஆயிடுதுன்னா இங்கே உடனே வந்து ஒரு ஹேஷ்டேக் வந்து கோ பேக் மோடி வந்து ரொம்ப அப்படியே வந்து விரட்டு விரட்டுன்னு விரட்டிடுது அவரை. ஒரு பத்திரிகையில் வந்து எழுதுறாங்க, கோ பேக் மோடி அப்படின்ற அந்த பதிவுகள், அந்த ஹேஷ்டேக்கில் வர அந்த பதிவுகள் வந்து பாகிஸ்தான்லேருந்து வருது அப்படின்னு இவங்க புதுசாக ஒரு ஆராய்ச்சி கண்டுபிடிச்சு ஆராய்ச்சி பண்ணி
ஒரு பார்ப்பனக்குடியில் பிறந்த ஒரு அறிவியல் விஞ்ஞானி தான் ஒரு பகுத்தறிவாளராக மாறியதற்கு காரணம் தந்தை பெரியாரினுடைய எழுத்துக்கள் என்று அவர்.
இதில் வந்து Sundaravalli அவர்களுக்கு வந்து துணிச்சல் விருது கொடுத்துருக்காங்க. எங்கே துணிச்சலுக்கு குறைவு இருக்குன்னு தெரில.
பெரியார், அம்பேத்கர், காரல் மார்க்ஸ் என்கிற மூன்று பெரிய சித்தாந்தங்களை மேடையேற்றிருக்கிற என் அன்பு தம்பி, அன்பு மகன் அறிவழகனை நான் பெரிதும் பாராட்டி கொண்டிருக்கிறேன். எனக்கு தெரிந்து தேர்தல் காலத்திலே பண்பாட்டை வென்றெடுக்கிற துணிச்சலான ஒரு கூட்டணி தான் இந்த மேடையிலே அமர்ந்திருக்கிற கூட்டணி என்று நான் நம்புகிறேன். பத்திரிகை துறை எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு என்னுடைய சகோதரர், தம்பி, மகன் ரொம்ப அற்புதமாக பத்திரிகை நடத்திட்டு வர்றாரு. கைத்தடி இதழை நான் இப்போ தான் கொஞ்சம் சமீபத்தில் தான் வாசித்தேன். ரொம்ப அற்புதமான எழுத்துக்களை முன்வைக்கிற ஒன்றாக இருக்கிறார். அவரை நான் ரொம்ப சுருக்கமாக தான் அவரை நான் பார்க்குறேன். நம் வீட்டு குழந்தைகள் எப்படி வளர வேண்டும் என்பதற்கு அடையாளம்தான் தம்பி அறிவழகன் என்று நான் நம்புகிறேன். ஆனால் அதை விட எனக்கு ரொம்ப சந்தோஷம் என்ன தெரியுமாடா தம்பி, அர்பன் நக்சல்களை, தேச துரோகிகளை, பஜாரிகளை அடிக்கடி திரட்டி இப்படி ஒரு கூட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள் என்பது கூடுதல் மகிழ்ச்சியாக நான் பார்க்கிறேன். எனக்கு நான் ஒரே ஒரு செய்தியை மட்டும் நான் சொல்லிட்டு முடிக்கலான்னு பார்க்குறேன். என்னமோ துணிச்சல் அப்படின்லாம் புதுசாலாம் எங்க இருந்தெல்லாம் வரவே வராது. என் தமிழ் சமூகத்தினுடைய ஆணி வேறே துணிச்சல் தான். எங்க மண்ணே போராட்ட மண் தான். பண்பாடு சூழலிலே எங்கள் மண்ணில் பிறக்கிற குழந்தைகள் அத்தனையும் போராட்டத்தையும் துணிச்சலையும் வார்த்தெடுக்கிற ஜீன்ல வச்சிருக்கிற ஆட்களாகத்தான் நாங்கள் பிறந்திருக்கிறோம். காரணம், மொழியை எங்கள் மீது திணிக்க முடியாது. அறிவியல் என்ற பெயர்ல எங்கள் மீது உங்கள் திட்டங்களை திணிக்க முடியாது என்பது தமிழகத்தில் நடந்த போராட்டங்களே சாட்சி என்கிற காரணத்தினால் துணிச்சல் எங்கள் தமிழ் மண்ணின் விதை, நாங்கள் வளர்த்தெடுக்கிற பண்பாடு துணிச்சல் எங்கள் தமிழ் நிலத்தினுடைய ஜீன்ல வளர்க்கப்பட்ட குணம் என்பதை நான் இங்கே பதிவு செய்கிறேன். ஒரே ஒரு செய்தியை மட்டும் சொல்லிட்டு முடிச்சிடறேன், ரெண்டு நிமிஷம் பாத்துக்கடா.
அது வேற வேற ரெண்டு நிமிஷம் அப்படின்னு கணக்கு போட்டுட்டு இருப்பான். நடராஜன் ஒரு சயின்டிஸ்ட், ஸ்பேஸ் சயின்டிஸ்ட். அவர் இவங்க இவங்க எல்லாருக்குமே அவரை தெரிஞ்சிருக்கும். அவர் அடிக்கடி தொலைபேசியில் தொடர்பு கொண்டு பேசுவார். ஒரு சயின்டிஸ்ட்டு, மும்பையில் இருக்கார், தமிழ்நாட்டுக்காரர். ஆனால் தமிழ் எழுதவும் பேசவும் அறகுறையாக தான் தெரியும் அவருக்கு. அவர் ஒரு பார்ப்பன இனத்திலே பிறந்தவர். அடிக்கோட்டிட்டு சொல்கிறேன், ஏன் இதை சொல்கிறேன்றதுக்கு ஒரு காரணம் இருக்குது. அவர் சொன்னார், சமீபத்தில் ஒருத்தர் வந்து ஆன்மாவை பற்றி ப்ரீச் பண்ணிட்டு இருந்தாராம், பேசிட்டு இருந்தாராம். அப்போ இவர் கேட்டாராம், ஆன்மானா எங்கே இருக்கும் அப்படின்னு கேட்டாராம். உடனே அவர் சொன்னாரா, இதயத்துக்குள்ள இருக்கும் அப்படின்னாராம். இதயம்ன்றது எங்க இருக்கு, இதயத்துல ஆன்மாவுடைய பார்ட் எது அப்படின்னு கேட்டாராம். அவருக்கு தெரியல. இல்ல இதெல்லாம் உங்களுக்கு புரியாது அப்படின்னு சொன்னாராம். உங்களுக்கு புரியுதான்னு கேட்டாராம். ஆமா எங்களுக்கெல்லாம் புரியும், உங்களுக்கு புரிஞ்சதை ஏன் எங்களுக்கு புரிய வைக்க முடியாது என்று அந்த சயின்டிஸ்ட் கேட்டாராம். கேட்டோடனே அவர் ரொம்ப டென்ஷனா, இங்க பாருங்க நீங்க நாத்தியவாளா இருக்கீங்க, ஏன்னா அவளே தான், ஆனா நீங்க நாத்தியமா பேசிட்டு இருக்கீங்க, இதெல்லாம் எங்களுக்கு செட் ஆகாது அப்படின்னு சொன்னாராம். அப்பதான் அவர் சொன்னாரு, நான் கேட்டேன், ஒரு பார்ப்பன குடியில் பிறந்துட்டு சனாதனங்களை தன்னுடைய வே வேறாக வைத்திருக்கிற ஒரு குடியில பிறந்துட்டு எப்படிங்க நீங்க இருக்கிறீங்கன்னா, நான் பூநூல் போட்ட அடுத்த ஆண்டே என்னுடைய பூநூலை அறுத்தறிந்தேன். காரணம், தந்தை பெரியாரினுடைய புத்தகத்தை நான் படிக்க ஆரம்பித்தேன். பகுத்தறிவு தானாக வந்தது. பகுத்தறிவுடைய யாரும் கடவுளை வைத்து கொண்டாட மாட்டார்கள், எனவே நான் கடவுளையும் கேள்வி கேட்கிறேன் என்று அந்த ஸ்பேஸ் சயின்டிஸ்ட் சொன்னார். பொதுவா சயின்ட் மேலே ஏதாவது அனுப்பணும்னா நம்ம நல்ல நேரம் பார்த்தா இன்னைக்கு அனுப்புறோம். அப்படி இருக்கிற போது ஒரு பார்ப்பன குடியில் பிறந்த ஒரு அறிவியல் விஞ்ஞானி தான் ஒரு பகுத்தறிவாளராக மாறியதற்கு காரணம் தந்தை பெரியாரினுடைய எழுத்துக்கள் என்று அவர் தன்னுடைய வாழ்நாளில் சொல்லிட்டு இருக்கிறார் மேடை மேடையா அப்படின்னா எனக்கு ஆச்சரியம். அந்த பெருசு என்னம்மா வேலை பார்த்திருக்கு, என்னம்மா வேலை, சாமானிய வேலை இல்லை. தமிழ் சமூகத்தினுடைய மண்ணில் காவி கால் வைக்கிறதுக்கு இத்தனை நடுங்க வேண்டி இருக்கிறது என்றால் பெரியார் போட்டு வைத்த தடம், அந்த தடத்தை இன்னும் அகலப்படுத்துவோம், இன்னும் ஆழப்படுத்துவோம். இந்தியா முழுவதும் பகுத்தறிவு பிரச்சாரத்தை தொடர்ந்து மேற்கொள்வோம். எங்கள் வழி பகுத்தறிவு வழி.
நிறைய வந்து பத்திரிகைகள் இருக்கிற காலத்தில் ஏன் வந்து இது மாதிரியான பத்திரிகைகள் தொடர்ந்து வரணும் அப்படிங்கிறத, சிற்றிதழ்கள் வந்து தொடர்ந்து வரணும் அப்படிங்கிறதையும் நம்ம ஏன் ஊக்குவிக்கணும் அப்படின்னு சொன்னால், மார்க் டிவைனோட ஒரு மேற்கோளை வந்து சொல்லுவாங்க. நீங்கள் வந்து செய்தித்தாள்களை வாசிப்பவராக இருந்தால், வாசி அதாவது செய்தித்தாள்களை வாசிக்கும் பழக்கம் இல்லாதவராக இருந்தால் செய்தியை அறியாதவராக ஆகிவிடுகிறீர்கள். ஒருவேளை நீங்கள் செய்தித்தாள்களை வாசிக்கும் பழக்கம் உடையவராக இருந்தால் தவறான செய்திகளை உள்வாங்கிக் கொள் கொள்பவர்களாக ஆகிவிடுகிறீர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா நிறைய பத்திரிகைகள் அப்படி இன்னைக்கு என்ன என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா, செய்திகளை வெளியிடுகின்ற முறையே வந்து பார்த்திங்கன்னா செய்திகளை வந்து மக்களுக்கு தெரியப்படுத்துறதை விட செய்திகளை உருவாக்குறதை தான் வந்து நிறைய பத்திரிகைகள் இன்னைக்கு பண்ணிட்டு இருக்காங்க. நமக்கு நல்லாவே தெரியும், அந்த பத்திரிகையோட பேரை சொல்கிறதுக்கு கூட நிறைய நிறைய பேர் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா கொஞ்சம் அசிங்கப்படுவாங்க.
அந்த பத்திரிகை வந்து எப்படி செய்திகளை வெளியிடும் அப்படின்றது நமக்கு தெரியும். தூத்துக்குடி துப்பாக்கி சூடாக இருந்தாலும் சரி, அதே மாதிரி ஏழு தமிழருக்கான விடுதலை போராட்டத்துக்கான அந்த விடுதலைக்கான அந்த போராட்டங்களை முன்னெடுக்கும் போதும் சரி, எப்படி வந்து அவங்க அந்த செய்தியை வெளியிடுவார்கள் அப்படின்றது நம்ம பார்த்துருக்கோம். செங்கொடி வந்து அந்த மூன்று தமிழர்களை வந்து தூக்கிலிருந்து விடுவிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த போராட்டத்தின் போது தீக்குளிச்சப்போ எழுதுனது வந்து என்னென்னா, காதல் தோல்வியால் வந்து தீக்குளிச்சு தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னு எழுதுனது தான் அந்த பத்திரிகை. இது நிறைய உதாரணங்கள் சொல்லலாம். அதில் இப்போ அண்மையில் பார்த்தீங்கன்னா கோ பேக் மோடி, எப்போ மோடி வந்து தமிழ்நாட்டுக்கு வரணும்னு கனவுல நினச்சா கூட என்ன ஆயிடுதுன்னா, இங்கே உடனே வந்து ஒரு ஹேஷ்டேக் வந்து கோ பேக் மோடி வந்து ரொம்ப அப்படியே வந்து விரட்டு விரட்டுன்னு விரட்டிடுது அவரை. நீ தரையில் வந்தாலும் சரி, வானில் வந்தாலும் சரி, நாங்கள் மேலேயும் வந்து விரட்டுவோம்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு ஒரு வேகத்தோடு வந்து கோ பேக் மோடி அப்படின்ற அந்த ஹேஷ்டேக் வந்து இங்கே வந்து அவர் வந்து அச்சுறுத்துகிற ஒரு விஷயமா மாறி போச்சு. ஆனால் ஒரு பத்திரிகையில் வந்து எழுதுறாங்க, கோ பேக் மோடி அப்படின்ற அந்த பதிவுகள், அந்த ஹேஷ்டேக்கில் வர அந்த பதிவுகள் வந்து பாகிஸ்தான்லேருந்து வருது அப்படின்னு இவங்க புதுசாக ஒரு ஆராய்ச்சி கண்டுபிடிச்சு ஆராய்ச்சி பண்ணி அதை வந்து பத்திரிகையில் வந்து செய்தியாக போடுறாங்க. இதுக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு பத்தி அந்த இதே பத்திரிகை தான், அது பேர் அது நீங்களே புரிஞ்சுக்கோங்களேன் அந்த பத்திரிகை என்னன்னு சொல்லிட்டு. அந்த பத்திரிகை என்ன பண்ணுச்சுன்னா, ஒரு தடவை ஒரு செய்தி வந்து ஒரு பேரூராட்சி தலைவர், இளையான்குடியினுடைய பேரூராட்சி தலைவராக ஒருத்தர், ஒரு இஸ்லாமிய மதத்தை சேர்ந்த ஒரு ஒருத்தர் இருக்கார், ஒரு தோழர். அவர் வந்து அங்கே இருக்கிற ஒரு மாரியம்மன், முத்துமாரியம்மன் கோயிலில் வந்து கிடா வெட்டி நேர்த்தி கடன் செலுத்தினார் அப்படின்னு ஒரு செய்தியை போட்டாங்க. அதுக்கப்புறம் அவர் வந்து வக்கீல் நோட்டீஸ் அனுப்பிச்சாரு. அது வந்து எனக்கு வந்து வாக்களித்த மக்களுக்கு ந நன்றி செலுத்துறதுக்காக, நன்றி சொல்றதுக்காக என்னுடைய நண்பர்கள் வந்து ஒரு இந்த மாதிரி விருந்துக்கு ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க, என்னையும் கூப்பிட்டுருந்தாங்க, நானும் போயிருந்தேன். ஆனால் இப்படி வந்து திருச்சி போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து அதை வந்து நீதிமன்றத்தில் வெளிப்படுத்தினார். இது மாதிரி நிறைய செய்திகள் உண்டு. அவங்களுக்கு சாதகமாக இருந்தால் ஒரு மாதிரியாகவும், நமக்கு வந்து அது சாதகமாக இருந்தால் அந்த செய்தி வேறு மாதிரியாகவும் வர விஷயங்கள்லாம் பார்க்குறோம். அதனால இப்படிப்பட்ட ஒரு திரிபுவாதங்களோடு, திரிபு நிலைப்பாடுகளோடு, திரிபு செய்திகளை தான் வெளியிடுவோம், அதுதான் அவங்களுடைய கொள்கை அப்படின்னு செயல்பட்டு இருக்கிற பத்திரிகைகள் இருக்கிற ஒரு சூழல்ல கைத்தடி மாதிரியான ஒரு இதழ் வந்து தொடர்ந்து வரவேண்டியதனுடைய தேவை அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்க முடியுது. ஏன்னா ஒரு பத்திரிகை நடத்துறது ரொம்ப ரொம்ப கஷ்டம்னு எல்லாருக்குமே தெரியும். ஆனால் இந்த சின்ன வயசுல வந்து அறிவழகன், முசி அறிவழகன் வந்து ரொம்ப சிறப்பாக நிறைய கஷ்டங்களுக்கு மத்தியில் இந்த பத்திரிகையை வந்து கொண்டு வந்துட்டு இருக்காரு. தொடர்ந்து அவருக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பாராட்டை வந்து நம்ம தெரிவிக்கலாம் கைத்தட்டல்கள் மூலமாக. அதே மாதிரி விருது கொடுப்பது அப்படின்றதும் வந்து ஊக்கப்படுத்துவதற்காக ஏற்கனவே செய்த சமூக வேலை தொண்டுகளுக்காக பாராட்டுறதும் அதே அதே மாதிரி வந்து அதே இதை இன்னும் தீவிரமாக செய்யணும் அப்படிங்கிறத சொல்றதுக்காகவும் தான் இந்த விருதுகள். இதில் வந்து விருது பெறுகின்ற தோழர்கள் அனைவருக்குமே அனைவருமே வந்து நன்கு அறிமுகமான தோழர்கள் தான். இதில் வந்து Sundaravalli அவர்களுக்கு வந்து துணிச்சல் விருது கொடுத்துருக்காங்க. எங்கே துணிச்சலுக்கு குறைவு இருக்குன்னு தெரில, துணிச்சல் விருது கொடுத்துருக்காங்க. ஒருவேளை இந்த வேகம் பத்தாது, இது கொஞ்சம் ஜெட்டு வேகமாக இருக்குது, அதனால் ஒரு ராக்கெட் வேகத்தில் போகணும் அப்படிங்கிறதுக்காக இந்த துணிச்சல் விருது கொடுத்துருக்காங்களோ அப்படின்னு தோணுது. இந்த மாதிரி எல்லா தோழர்களுக்குமே வந்து அவரவர்களுக்கான துறை சார்ந்தும் தகுதியான தோழர்களுக்கு சிறப்பானவர்களின் கைகளால் வந்து இந்த விருது வழங்கப்படுவது உண்மையிலேயே வந்து பெருமைக்குரிய ஒரு நிகழ்ச்சியாக நான் பார்க்கிறேன். இங்கே எனக்கு வந்து வாழ்த்துறை வழங்குவதற்கு வாய்ப்பளித்த கைத்தடி இதழின் ஆசிரியர் முசி அறிவழகனுக்கும் அதே மாதிரி அந்த இதழுக்காக தொடர்ந்து ஆதரவளித்து அவர்களோடு இணைந்து செயல்பட்டு கொண்டிருக்கின்ற தோழர்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியையும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம்.
வன்னிய சமூகத்தை முட்டாளாக்கி வைத்திருக்கிறார் ராமதாஸ் அவர்கள். அவர்களை முட்டாளாக்க முயற்சி செய்து முயற்சி செய்தில்லை, கிட்டத்தட்ட முடிஞ்சிருச்சு கதை. அவர் அடகு வைத்து, வன்னிய சமூகத்தை அடகு வைத்து இன்றைக்கு ராமதாஸ் பிஜேபி கூட்டணியோடு சேர்ந்திருக்கிறார், அதிமுக கூட்டணியோடு சேர்ந்திருக்கிறார். கூடவே கிருஷ்ணசாமி அழைத்து கொண்டு தேவேந்திரகுல வெள்ளாளர்களை அழைத்து சென்று செல்கிறார்கள். அதே மாதிரி தேவேந்திரகுல வெள்ளாளர்களிலிருந்து ஜான் பாண்டியனை அழைத்துக் கொண்டார்கள்.